ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் கல்யாண பந்தி ஸ்டைலில் சிக்கன் சில்லி எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் கல்யாண வீடுகளுக்கு போனீங்கன்னா பிரியாணியோட சர்வ் பண்ணுவாங்க இல்லையா சிக்கன் சில்லி, அதே மெத்தடில் வீட்டில் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவில் சிக்கனை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி நம்ம ஒரு நல்லா கிளறதுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். ஃபஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் நான் பார்த்தீங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு ஆட் பண்ணுறேன். நம்ம வந்துட்டு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் நமக்கு அந்த ஒரு அந்த சிக்கனை வந்து ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி தேவைப்படுது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவரை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அடுத்ததாக தயிர் பார்த்தீங்கன்னா ஒரு கால் கப் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். நிறையா பேர் பார்த்தீங்கன்னா சிக்கன் வறுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா லெமன் ஆட் பண்ணுவீங்க. லெமன் ஆட் பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா சிக்கனை வறுக்கும் போது அந்த மசாலா வந்து எண்ணெயில் அப்படியே பிரிஞ்சு வந்துடும். ஸோ வந்து லெமன் அவாய்ட் பண்ணிவிட்டு தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக தேவையான அளவு உப்பு. நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். நீங்கள் சிக்கனோட அளவை பொறுத்துட்டு, இல்லை இதை விட கொஞ்சம் அதிகமாக சிக்கன் இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி மசாலாவை இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த மசாலா இந்த சிக்கனோட எல்லா இடத்துலையுமே நல்லா ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி நல்லா ஃபுல்லாக உள்ளேருந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் சிக்கன் உங்களுக்கு ட்ரையாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சுன்னா இன்னும் கொஞ்சம் தயிரையும் கார்ன்ஃப்ளவரையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. மசாலாலாம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதில் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கை ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு வெள்ளை எள்ளை ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெள்ளை எள்ளை ஆட் பண்ணும்போது பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா பார்த்துங்க, இந்த மாதிரி வந்துட்டு அழுத்திட்டு நம்ம மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் அந்த எள் எல்லாமே எல்லா சிக்கன் பீசஸோடையுமே வந்துட்டு மிக்ஸ் ஆகும். இப்போ இந்த சிக்கனை ஒரு ஒரு மணி நேரம் இந்த மசாலாவோட ஊற விட்டுறலாம். சிக்கன் பார்த்திங்கன்னா மசாலாவோட நல்லா ஒரு மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போது ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை நல்லா அதிகமாக வச்சுட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா சிக்கன் பீசஸை இதில் போட்டு வறுத்து எடுக்க போகிறோம். வறுக்கும்போது பார்த்திங்கன்னா லைட்டாக இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் எல்லா பக்கமுமே ஈவனாக அது குக் ஆகும். மசாலா பாருங்கள், கொஞ்சம் கூட அந்த சிக்கன்லேருந்து பிரியல, எண்ணெயில் அந்த மசாலா கலண்டு வராமல் அப்படியே இருக்குது பாருங்கள். அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான கிறிஸ்பியான பந்தி ஸ்டைல் சிக்கன் சில்லி ரெடி. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி சிக்கன் சில்லி செஞ்சு கொடுத்து அசத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.